திருமணமான பெண்கள்லாம் காலில் வந்து மெட்டி போட்டுக்கிறா. திருமணமாகாத பெண்கள் வந்து கொலுசு போட்டுப்பா. நம்ம திருமணமான பெண்களை எடுத்துப்போம். அதுவும் திருமணமான உடனே அன்றைக்கே மெட்டி போடணும் காலில். அது எந்த விரலில் போடணும்னா இந்த பெருவிரலுக்கு பக்கத்து விரலில் மெட்டி போடணும். ரெண்டு மெட்டி போடுவா ரெண்டு கால்லையும். இந்த மெட்டிங்கிறது வெள்ளியில் தான் போடணும், தங்கத்தில் போடக்கூடாது. ஏன் சொன்னால் அந்த வெள்ளிங்கிறது சுக்கிரனுடைய அம்சம். சுக்கிரன் தான் உடம்புல வந்து பெண்களுக்கு குறிப்பாக சொல்கிறது வந்து கர்ப்பப்பைக்கு, யூட்ரஸுக்கு அவர் தான் அதிபதி. கர்ப்பப்பைக்கு, கிட்னிக்கெல்லாம். அப்போ அந்த கரு நல்லா இருக்கணும், கர்ப்பப்பை நல்லா இருக்கணும், அந்த தாம்பத்தியம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் கர்ப்பப்பையோடு சம்மந்தப்பட்ட விஷயம். அந்த யோனியெல்லாம் சுக்கிரனோட சம்மந்தப்பட்ட விஷயம். ஸ்ரோனிதம்னு சொல்லுவாள் பெண்களுக்கு, அந்த கருவுக்கு. அதனால் இதெல்லாம் அந்த சுக்கிரனோட சம்மந்தப்பட்டதுனால அந்த சுக்கிரனுடைய உலோகமான அந்த வெள்ளியை அணிஞ்சின்டா அவளுக்கு கர்ப்பப்பை பிரச்சனையே வராது.